உப்பு சத்து நம்மளுக்கு உடம்புக்குள்ளே நம்மளுக்கு தங்க ஆரம்பிச்சுது, யூரிக் ஆசிடு இது மாதிரிலாம் நம்மளுக்கு தங்க ஆரம்பிச்சுது அப்படின்னா குதிகாலில் வந்து வளர ஆரம்பிக்கும். அங்கே வந்து தேங்கிட்டு குதிகாலில் வந்து கூர்மையாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளுக்கு மொன்னையாயிரும், பிளண்ட் ஆயிரும். அது இதுக்காக நெருஞ்சி முள் இந்த மாதிரிலாம் நம்ம கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் கால்கேனியல் ஸ்பர் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே இருந்தே நம்மளுக்கு கரைய ஆரம்பிக்கும். அதிகமாக வந்து கால்சியம் மாத்திரை, அதிகமாக வந்து நம்ம உப்பு சத்து நம்மளுக்கு உடம்புக்குள்ளே நம்மளுக்கு தங்க ஆரம்பிச்சுது, யூரிக் ஆசிடு இது மாதிரிலாம் நம்மளுக்கு தங்க ஆரம்பிச்சுது அப்படின்னா குதிகாலில் வந்து வளர ஆரம்பிக்கும்.
சரிங்க.
அங்கே வந்து தேங்கிட்டு ஒரு ஊசி முனை மாதிரி நம்மளுக்கு அந்த எலும்புலேருந்து வளரும். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா மசில்ஸை போட்டு நம்ம நடக்கும்போது நிற்கும் போதுனா குத்தும். உட்காந்து எந்திரிச்சோடனே உடனே வலி ஜாஸ்தியாக இருக்கும். படுக்கையை விட்டு காலையில் எந்திரிக்கிறப்போ காலை கீழே வைக்கிறப்போ தாங்க முடியாத ஒரு வலி இருக்கும். வலி இருக்கிறப்போ சேர்ந்து வீக்கமும் நம்மளுக்கு இருக்கும். சரியா? இதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செங்கலை நல்லா ஹீட் பண்ணிடுங்க. நல்லா பழுக்க காய்ச்சின செங்கல் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு 10-15 எருக்கலை, பழுத்த இலையா நல்லா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய அந்த எருக்கலையை எடுத்து அது மேலே நல்லா வரிசையாக அடுக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம குதிகாலை வந்து நல்லா அப்படியே நல்லா அந்த பொறுக்கக்கூடிய சூட்டில் வந்து நல்லா இப்படி காலை நல்லா வைக்கணும். அப்படி ஒரு 3 தடவை 4 தடவை பண்ணிங்க அப்படின்னாவே நம்மளுக்கு அந்த குதிகாலில் வந்து கூர்மையாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளுக்கு மொன்னையாயிரும், பிளண்ட் ஆயிரும். அது அதோடைய வளர்ச்சி நம்மளுக்கு தடுக்கப்பட்டுரும். அது தடுத்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு திருப்பி வலி இருக்காது. அப்புறம் இது ரெகுலராக நம்ம பண்ண பண்ண என்ன ஆகும்னா அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளான்டார் ஃபேஷியா, அந்த மசில்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பலமாயிரும். குதிகால் கீழே இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் எல்லாம் நம்மளுக்கு பலமாயிடுச்சு அப்படின்னா அது மொன்னையானாலும் சரி நம்மளுக்கு அது லைட்டாக நம்மளுக்கு டச் ஆகும்போது சுத்தமாக நம்மளுக்கு பெயின் இருக்காது. இதுதான் ஒரே வைத்தியம் குதிகால் எலும்புக்கு. அதை விட்டுட்டு நம்ம சர்ஜரி இந்த மாதிரி பண்ணுறோம், அந்த எலும்பை கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா அதனால நம்மளுக்கு டயபெட்டிக் ஊண்டு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு ஊண்டு வர ஆரம்பிச்சிரும், புண்ணாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அந்த ஃபேட் பேட்லாம் நம்மளுக்கு டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நம்மளால் நடக்க முடியாது. சில பேர்த்துக்கு அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் கூட கொண்டு போய் விட்டுரும். பிளான்டார் ஃபேஷியா நம்மளுக்கு சூம்பி போயிடுச்சு, டேமேஜ் சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு மசில்ஸ் ரொம்ப அப்படி கண்ட்ராக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா சுத்தமாக நம்மளால் ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்க முடியாது. அப்புறம் தாங்கி தாங்கி நொண்டி நொண்டி நடக்கிற மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு ஆகிடும். அதை தவிர்த்துட்டு இது ஒரே மருத்துவம் தான் குணப்படுத்தக்கூடிய மருத்துவம். அதுவும் அந்த கால்கேனியல் ஸ்பருக்கு சர்ஜரி இல்லாமல் அறுவை சிகிச்சை இல்லாமல் உள்ளுக்குள்ளே கூட நம்ம மருந்து மாத்திரைகள் சாப்பிடாம ஈஸியாக இதை வந்து கட்டுப்படுத்தி குணப்படுத்தி கொண்டு வந்துடலாம். அதே இது திரும்ப நம்மளுக்கு அந்த செக்ரேஷன்ஸ் இருக்கக்கூடாது. திரும்ப யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் படியக்கூடாது. அந்த யூரிக் ஆசிட் கிறிஸ்டல் உள்ளே படிகிறது வந்து குதிகாலில் வந்து நம்மளுக்கு தங்கக்கூடாது. அதுக்காக நல்லா டயூரிட்டிக்ஸு, சிறுநீரகத்தை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய மாதிரியான மூலிகை மருந்துகள் நம்ம எடுக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் நம்ம திருப்பி வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இதுக்காக நெருஞ்சி முள் இந்த மாதிரிலாம் நம்ம கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் கால்கேனியல் ஸ்பர் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே இருந்தே நம்மளுக்கு கரைய ஆரம்பிக்கும். இது வந்து நீங்கள் திரும்ப ஸ்கேன் எக்ஸ்ரே கூட நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். அதனால நம்ம அதை எப்படி உணர்ந்துக்கலாம்னா வலி இல்லாமல் நம்மளுக்கு இருக்கும். வலி இல்லாமல் இருந்துருச்சு அப்படின்னாவே அதை நம்ம உணர்ந்துக்கலாம்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா வந்துடும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். புரியுது.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.